ஏன்னா இந்த தேர்தல் வரைக்கும் அவருக்கு சரியான ஆலோசகர்கள், சரியான ஒரு வழி நடத்தக்கூடியவர்கள் அமைய மாட்டாங்க. ஏன்னா அவரோட ராசிக்கு இப்போ அஷ்டமச்சனி நடக்குது. இது எல்லாமே அவருக்கு அடுத்த மூன்று ஆண்டுகள் பலவிதமான குழப்பங்களை ஏற்படுத்தும். தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கடகராசிக்கு அது வந்து ஜென்மத்தில் குரு வாராரு. அப்போ ஜென்மத்தில் குரு வாரது ரெண்டுல கேது இருக்க நேரத்தில் தேர்தல் நடக்கும், அஷ்டமராகவும் இருக்கும். ஸோ அதிக அலைச்சல் இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு ஓட்டு போடலை அப்படின்னா மக்களை கோவிச்சு புண்ணியம் இல்லை. நடிகர் விஜய் அவர்கள் அடுத்ததா அரசியலுக்குள்ள நுழைவார்னு சொன்னது நான் தான் முத முதல்ல மீடியாக்களுக்கு சொன்னேன். அடுத்ததா அவருடைய ஜாதகத்தில் கண்டிப்பாக மக்களோட ஈர்ப்பு ஆதரவுங்கிறது இயல்பாகவே அமைஞ்சிருச்சு. அது ஒரு ராஜயோக ஜாதகம். அவரை எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ மட்டும் இல்லை, அவருக்கு அவர் வாழ்நாள் முழுத விஜயை வந்து மக்களுக்கு கொண்டாடுவாங்க. அப்படி ஒரு ஜாதகம் தான் அவர் இருக்கு. அவருக்கு எந்த துறையில் நுழைந்தாலும் அவர் வந்து வெற்றி வாகை சூடக்கூடிய அற்புதமான ஜாதகம்ங்கிறது விஜய் அவர்களுக்கு உண்டு. எப்பவுமே வாழ்க்கையில் ஒரு தொழிலையோ அல்லது ஒரு செயலில் ஈடுபட்டால் உடனடி வெற்றிங்கிறது கண்டிப்பாக யாருக்கும் கிடைக்காது. அதை வந்து புரிஞ்சுக்கணும். எல்லாம் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, உடனே நல்லா இருக்குமா அப்படிங்கலாம் கேட்கக்கூடாது. எந்த ஒரு துறைக்கும் அனுபவங்களும் முயற்சிகளும் அதில் வந்து மேம்படக்கூடிய சக்திகளும் கண்டிப்பாக திறமையை வளர்த்துக்கணும். அது மாதிரி விஜய் அவர்கள் நடிகராக இருக்கும் பொழுதே அரசியலுக்கு வருவார்னு சொன்னேன். அதே மாதிரி இப்போ அரசியலுக்குள்ளே வந்துட்டார். இவர் மக்களோட அனைத்து மக்களுக்குமான தலைவராக உருவெடுக்கிறதுக்கு இன்னும் அடுத்த பத்து ஆண்டுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஆகும். குறிப்பாக அவர் வந்து பீக்கில் சொல்கிறேன், நல்ல பேர், நான் வந்து நல்லா செஞ்சார் நல்லது அப்படிங்கிற அளவுங்கிறது அவருக்கு பத்தாண்டுகள் பிடிக்கும். அதே நேரம் இப்போ அரசியலுக்குள்ளே நுழைஞ்சிட்டார். இந்த தேர்தலில் பெருவாரியான பெண்களோட ஆதரவு அவருக்கு கணிசமாக உயரும். ஏன்னா அவர் சினிமாலேயே வந்து அவருக்கு நிறைய ரசிகர்களை விட ரசிகைகள் அதிகம். அதனால் பெண்களோட ஆதரவு கட்டாயம் விஜய் அவர்களுக்கு உண்டு. அது இந்த தேர்தலில் எல்லாருக்கும் தெரியும். தாய்மார்களை அவர் ஃபோக்கஸ் பண்ணி செயல்படணும். அது பெண்களுக்கு கல்வி, பெண்களுக்கு என்னென்ன உரிமைகள் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி அவர் பேசி செயல்பட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு கண்டிப்பாக ஓட்டுகள்ங்கிறது கூடுதலாக வரும். ஒரு முதல் தேர்தலே ஒருத்தரை முடிவெடுத்துட முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்தோடனேயுமே ஒரு சாதனையாளராக யாரும் வர முடியாது. அது வந்து விஜய் அவர்கள் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக நடந்திருக்கு, இனிமேலும் நடக்கும். அதனால் இந்த தேர்தல் அவரை வந்து ஒரு பக்குவப்படுத்தும். அவருக்கு அவர் கட்சிக்குள்ளே தான் வந்து பலவிதமான குழப்பங்களை உருவாக்கக்கூடியவங்க கட்டாயம் இருப்பாங்க. இதை பல தடவை நான் சொல்லியிருக்கேன், இந்த முறையும் சொல்கிறேன். ஏன்னா இந்த தேர்தல் வரைக்கும் அவருக்கு சரியான ஆலோசகர்கள், சரியான ஒரு வழி நடத்தக்கூடியவர்கள் அமைய மாட்டாங்க. ஏன்னா அவரோட ராசிக்கு இப்போ அஷ்டமச்சனி நடக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அஷ்டம ராகு, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஜென்மத்தில் வந்து கேது வந்துடும். அப்போ இது எல்லாமே அவருக்கு அடுத்த மூன்று ஆண்டுகள் பலவிதமான குழப்பங்களை ஏற்படுத்தும். நவம்பர் இருபத்தொம்போதோட அஷ்டம சனியோட வீரியம் குறைஞ்சிரும். அதுக்கடுத்து அஷ்டம ராகு வந்து பலம் பெறுவார். அடுத்து ரெண்டுல கேது. அப்போ பேச்சில் வந்து ஒரு உண்மைத்தன்மை, நண்பகத்தன்மை மக்களுக்கு ஏற்படாது. ஏன்னா ரெண்டுல கேது இருக்குது, எட்டுல ராகு இருக்குது. அப்போ நம்ம நம்ப வைக்கணும் அப்படின்னா ஸ்பிரிச்சுவலாக பேசணும், மக்களோட சுதந்திரத்தை பற்றி பேசணும், மக்களுக்கான ஒரு நேர்மையான விஷயங்களை பேசினாதான் கண்டிப்பாக அவருக்கு ஓட்டுங்கிறது கிடைக்கும். ஏன்னா தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கடகராசிக்கு அது வந்து ஜென்மத்தில் கேது ரா அதாவது குரு வாராரு. அப்போ ஜென்மத்தில் குரு வாரது, ரெண்டில் கேது இருக்க நேரத்தில் தேர்தல் நடக்கும், அஷ்டம ராகுவும் இருக்கும். ஸோ அதிக அலைச்சல் இருக்கும். நம்ம நினச்சோம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓட்டு போடலை அப்படின்னா மக்களை கோவிச்சு புண்ணியம் இல்லை. யாருமே உடனடியாக உங்க உங்களை வந்து அப்படியே கொண்டாடக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. ஏன்னா சராசரி மக்கள் என்பது வேறு, ரசிகர்கள் என்பது வேறு. அப்போ இதை இந்த இது ஒரு புது தொழில் தான். அப்போ நடிப்பு தொழில் எப்படி உங்களுக்கு கை கொடுத்துச்சோ, படிப்படியாக முன்னேற்றம் அடைஞ்சிங்களோ, அதே போல் இந்த தேர்தலும் உங்களுக்கு சில பல ஒரு அறிவுரைகளை ஆலோசனைகளை வழங்கி உங்களை வந்து ஒரு தகுதியான முதலமைச்சராக உருவாக்கும். ஏன்னா ஒரு தலைவன் உருவாகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு தகுதிகள் வேண்டும். தகுதிகள்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா மக்கள் சேவை, மக்களை வந்து எப்படியெல்லாம் உற்சாகப்படுத்தணும் அப்படிங்கிற திறமைங்கிறது கண்டிப்பாக வேணும். அது உங்களுக்கு கண்டிப்பாக படிப்படியாக வரும். அதனால் கண்டிப்பாக விஜயை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக முதலமைச்சராகக்கூடிய யோகங்கிறது அவர் ஜாதகத்தில் கட்டாயம் உண்டு. அது இந்த தேர்தலை கடுமையாக உழைச்சா அடுத்தடுத்த தேர்தல்களை அவருக்கு மக்கள் மேலே நம்பிக்கை வந்து கண்டிப்பாக அரசியலில் ஒரு நல்ல ஒரு முக்கியமான இடத்தை கண்டிப்பாக பிடிப்பார். வரலாற்றில் திரு விஜய் அவர்கள் அரசியல்வாதியாக வெற்றி பெறுவார். நன்றி, வணக்கம்.